தலை சத்தியமா முல்ல தலை வேற மாதிரி பிளாஸ்ட் படம். அம்மால தீய விட்டானோ பசங்கக்குள்ள பட்டாசு கிட்டாசுலாம் அம்மால பள்ளமாகுது டப்பா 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 டப்பான்னு. தலை கடவுளே அஜித்தே ஒரே தலை அம்மால அஜித் மட்டும்தான் இங்க. ரோகினாலே தலை தான் தலை, அவ்வளோதான். ஐயோயோ வேற மாதிரி தலை, வேற மாதிரி தொண்டைகண்டெல்லாம் கைட்டிச்சு தலை. இதுல இருந்தா தெரியுது பாரு, ஃபுல்லா புள்ளிங்கோ தலை, தலையின் பக்தர்கள் எல்லாமே. நான் மஜா தலை.
நல்லா இருந்துச்சு ப்ரோ, என்ஜாய்மெண்ட்டு கொளுத்திட்டாரு தலை. தலை தலை
தலைனாலே ரோகிணி தான்.
ரெண்டு டைம் அவங்களா போட்டாங்க. படம் முடிஞ்ச அப்புறம் ஒன்ஸ் மோர் போட்டாங்க. வேற லெவல் இருந்துச்சு.
ஏன்னா ஒன்ஸ் மோர் போடலன்னு வச்சுக்கேன், ரோகிணி நேரம் காலியாக இருக்கும் நடுவுல. ஒன்ஸ் மோர் மட்டும் நல்ல நல்ல லாஸ்ட்டு போட்டாரு, இல்லைன்னா காலியாக இருக்கும் ரோகிணி.
ரோஹிணினாலே தலை தான். அரசியல் வேண்டாம், அஜித்தே போதும்.
அந்த ப்ரோ ரீலீஸ் மாரியே தெரியல ப்ரோ, புது படம் தான் ப்ரோ இது. எக்ஸைட்மெண்ட்டு அதிகமாக இருந்தது ப்ரோ. ஃபுல்லாக டப்பாஸ் வெடிச்சாங்க ப்ரோ உள்ள, பயங்கரமாக இருந்தது ப்ரோ. அது பயங்கரமாக இருந்தது ப்ரோ. கத்தி கத்தி தொண்டெல்லாம் கீஞ்சிச்சு ப்ரோ. அடுத்தது வரலாறு ரிலீஸ் பண்ண சொல்லுங்க ப்ரோ எப்படின்னா.
எனக்குமே இந்த படத்துக்கும் போய் பழக்கமே இல்லை. எனக்கு என்னைக்கு இந்த படத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னால், ஸோ என்னுடைய ஃபேன்ஸ் வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. என் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஏன் ஒவ்வொரு நொடியும் நானா செதுக்குனதுடா. ஓ, ரொம்ப நன்றி, thank you.
எப்படி படம் எப்படி இருந்தது?
படம் சூப்பராக இருந்தது ப்ரோ. ஆக்சுவலி பயங்கர வைபாக இருந்தது. ஸோ பாட்டு வந்து 3 டைம்ஸ் போட்டாங்க. ஸோ ரொம்ப வைபாக இருந்தது, நல்லா இருந்தது. செம்மையாக இருந்தது, கூஸ் பம்பாக இருந்தது. ஒரு பயங்கர ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டாக இருந்தது. நல்லா இருந்தது, பயங்கர எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஸோ இது கூட நிறைய படம் புது படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஆனால் அதுக்கெல்லாமே போகாமல் எல்லாம் இதுக்கு வந்திருக்காங்க. ஸோ ரொம்ப நல்லா இருந்தது.
பிரித்து மேய்ச்சிட்டாங்க ப்ரோ. ஃபஸ்ட் டைம் பார்த்த மாதிரி இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் லைக் தேட்டரில் ஒரு ஓஜி தலையை பார்க்குறோம். அவ்வளோ ஒரு கூஸ் பம்ப்ஸான எக்ஸ்பீரியன்ஸ் ப்ரோ. வெரி ரீ ரிலீஸில் ப்ரோ. இன்றைக்கி தான் ரிலீஸ், இன்றைக்கி தான் தீபாவளி ப்ரோ. தேட்டரை பிரித்து லிட்டரலாக பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க ப்ரோ. சவுண்டே கேட்கல, தலை சவுண்டே கேட்கல, இங்கே ஃபேன் சவுண்டு தான் கேட்குது. உங்களெல்லாம் ஓஜி ஃபேன்ஸில் ப்ரோ. அந்த டைம் தீனா அந்த ஃபேன்ஸாக பிரித்து தேட்டர் பிரிச்சுட்டாங்க ப்ரோ. தலையோட பவர் என்னன்னு காமிச்சிட்டாங்க bro. But movie but super bro, best bro. N voice தான் எக்ஸாம்பிள் பார்த்துக்கோங்க. என்னால் ஃபேஸை கூட உள்ள நின்றுட்டு பேசியிருக்கேன். பிரித்து மேய்ச்சிட்டாங்க ப்ரோ. தேட்டரு கொளுத்தி விட்டு எரியுது. உள்ள வேறு 5 பட்டாசு அடிச்சிருக்கானுங்க, என்னன்னு போய் செக் பண்ணும். த்ரீ டைம்ஸ் போட்டாங்க ப்ரோ. போலீஸ்ல உள்ள வந்துருச்சு, அந்த மாதிரி வச்சு செஞ்சுட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு டைம் போட்டாங்க, அடுத்த ஒரு டைம் போட்டாங்க. சும்மா விடுவாங்களா தலை ஃபேன்ஸ் மற்ற ஃபேன்ஸ் மாதிரியா? படம் போடலன்னா ஸ்க்ரீன் இருக்கான்னு சொல்லிட்டாங்க. பாட்டே போட்டாங்க.
தலைவர் அந்த பட்டாசு எப்படி இருந்துச்சு?
பட்டாசா சொல்லிட்டு இருக்கேன்.
தரமான பட்டாசு.
தலை இருக்கிறது தான் பட்டாசு, பட்டாசு இருக்கிறது தான் தலை.
பின்னாடி கொளுத்துறாங்க தலைவர், பின்னாடி விட்டுருந்தா உள்ள விட்டுருப்பாங்க. ஐயோ ஐயோ தாங்க முடியல. விட்டு தலைவர்.
மாசாக இருந்தது, பயங்கரமாக இருந்தது, வேறு லெவல். தீபாவளி ஃபுல் தீபாவளி பார்த்த மாதிரி இருந்தது, செம்மையாக இருந்தது.
Attagasam படம் ப்ரோ, சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. மாசாக இது ஃப்ரெஷ்ஷாக பார்க்குற மாதிரி இது படம்.
ப்ரோ தெக்கிச்சி மேல உள்ள பட்டாசா போட்டானுங்க ப்ரோ, வேற மாதிரி ப்ரோ.
வேற மாதிரி எஃப்டிஎஃப்எஸ் விட சூப்பராக செலிப்ரேட் பண்ணான படம் தான்.
ப்ரோ நாங்கள் பாண்டிச்சேரியிலேருந்து வரோம்.
மாசு தான், சூப்பர்.
நாங்கள் பாண்டிச்சேரியிலேருந்து வரோம். பாண்டிச்சேரியில் ஷோவே இல்லை, டிஸ்ட்ரிபியூட்டர் ஒன்றுமே ஷோ போடல, நிறைய தேட்டரில் ஷோ போடல. இங்கே தான் ஷோ போட்டாங்க. ரோகில் கஷ்டப்பட்டு டிக்கெட் வாங்கிட்டு வந்தோம். பண்ண சரியான சம்பவம் ப்ரோ, வேற மாதிரி.
ப்ரோ எத்தனை வருஷம் வெறி இந்த படத்தை 3 வாட்டி போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க ப்ரோ. இப்போ தான் விட்டுக்கிறாங்க. இது ரொம்ப பெரிய சந்தோஷம் ப்ரோ எங்களுக்கு.
சென்னையில் ரெட் அலர்ட் இல்லை, ரோஹிணியில தான் ரெட் அலர்ட்.
ரீலீஸ் வந்து பல எதிர்பார்ப்புக்கு அப்புறமும் பல தடங்களுக்கு அப்புறமும் வந்திருக்கு ப்ரோ. தூத்துக்குடி குருக்காகவும் அந்த தலை தீபாவளி பாட்டுக்காகவும் வந்து வந்திருக்கலாம். தீபாவளி எப்போ வந்தால் இன்னும் தெரியா இருந்திருக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை, வர அன்றைக்கி தான் தீபாவளியே. அதனால் இப்போ செகண்ட் ஷோ வரணும் போயிட்டு 12:20க்கு. அதனால தான் போயிட்டுருக்கேன், போயிட்டு வந்துடுறேன்.
தலைவரை பக்கா மாஸ் தலை படம். அப்போ பார்த்ததோட இப்போ பார்க்கறதுக்கு செம்ம சூப்பர். அவருக்கு தனி மாஸ் தலைவரை. தேட்டர் ஃபுல்லாக நின்றுக்கிட்டே தான் பார்த்தோம் படம். யாரும் சேரில் உட்காரல, எல்லாம் நின்றுக்கிட்டே தான் பார்த்தோம். இவர் மாரி ஒரு மாஸ் யாருக்கும் வராது சார். பாட்டு வந்து 3 முறை போட்டாங்க, வேறு லெவல், செம்ம மாஸ். அவருடைய நடைக்காகோசம் படம் பார்க்கலாம் தலைவர். அவர் நடந்த நடை, ட்ரெஸ்ஸு வேறு லெவல். தலை தலை தான் தலைவர். இவருக்கு என்ன யாருமே கிடையாது. இவரை மாதிரி பண்ண முடியாது. நான் பயங்கர ஹாப்பி தலைவரை, நல்லா என்ஜாய் பண்ணோம், செம்ம ஹாப்பி. லாஸ்ட் பாட்டு 3 டைம்ஸ் போட்டாங்க, வேறு லெவலு. அவருடைய ட்ரெஸ்னஸ்ஸு ஒயிட்டு ஃபுல்லாக ஷர்ட்டு, வேட்டி, அவர் நடந்து வர படம் ஃபுல்லாக. இந்த படத்தில் ஃபுல்லாக நடந்து வர்றது தான் சீனு. அந்த பிஜிஎம் நட, அதுக்காக வந்து படத்தை பார்க்கலாம், அதுக்காகவே படம் பார்க்கலாம். அவர் நடந்து வர்றதுக்கும் அந்த தலை போல சாங்கும் வேறு லெவல். இவரை மாதிரி நடிக்க முடியாது தலைவரை. மாசுனா இவர் தான். யார் யாரையோ சொல்லுவாங்க சும்மா, அதெல்லாம் தலை மட்டும்தான் மாஸ். விஜயெல்லாம் மாசு கிடையாது, கிளாஸ் தான். ஆனால் தலை மாதிரி மாசு வராது. தலைனா மாஸ், அவர் மட்டும்தான் மாஸ்.
ப்ரோ படம் வெறித்தனமாக இருந்தது ப்ரோ. ஒரு துணிவு பார்த்துட்டு வெளில வந்த மாதிரி இருந்தது. எல்லாம் சொல்கிறாங்கல்ல, F1 ஒரு படம், அந்த படம் மாதிரி இதை இயக்கிய அந்த F1 கதையும் எங்கள் ஆளு கதை தான். அந்த படம் பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால F1 மாதிரி அவர் வாழ்க்கையே ஒரு F1 தான், ஓகேவா? அந்த அளவுக்கு வந்து ஒரு தயவுசெய்து அஜித் சார் மட்டும் எந்த காலத்துலேயும் one last time one last மூவின்ற வார்த்தையை சொல்கிறாதீங்க. உங்களுக்கு வந்து ஒரு வெறித்தனமான ஒரு ரசிகர் படை அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்குது. சத்தியமாக இன்னைக்கு வந்தவங்கலாம் வந்து ஒரு first day first show Good Bad Ugly பார்த்தது போது எப்படி ஒரு ஃபீல் இருந்ததோ அந்த ஒரு ஃபீல் இருந்தது. அப்படி ஒரு வெரியன்ஸாக இருக்கிறாங்க, எல்லாம் பக்தர்களாக இருக்கிறாங்க அவர் மேலே. தயவுசெய்து தலை மினிமம் வருஷத்துக்கு ஒரு படமாவது கொடுங்க. உங்களுக்கு வந்து சாதாரண கூட்டம்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய கூட்டம் இருக்குது. ரஜினி சாருக்கு வந்து விஜய் சாருக்கு எந்த அளவுக்கு அவங்க வந்து அப்படியே ஆடியோ லான்ச் எல்லாம் பண்ணுறாங்க, நம்பர் 1ன்னு தெரியுது. நீங்கள் இதெல்லாம் பண்ணாமலே அந்த நம்பர் 1 ரேஸில் இருக்கிறீங்க. என்றைக்குமே வந்து அல்டிமேட் ஸ்டார் அஜித் குமார் அந்த நம்பர் 1ல தான் இருக்கிறாரு, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால தெரியாதவங்க யாருன்னா வந்து அப்படி சொல்லிட்டு இருப்பாங்க இன்னைக்கு இருக்கிற குட்டி குட்டி பசங்க. அதனால பில்லா 2ன்னு ஒரு படம் இருக்குது. அந்த படம் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு அண்ணன் கூட இன்ஸ்டாகிராமில் போட்டிருந்தாரு, KGF Pushpa 2கே பில்லா 2 தாங்க லீடு அப்படின்னு இருந்தாரு. அந்த பில்லா 2 படத்தை கொஞ்சம் ரீ ரிலீஸ் பண்ணுங்க. அதோட வெயிட்டேஜ் என்ன அப்படிங்கிறது இன்னைக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆரம்பம் ரீ ரிலீஸ் பண்ணுங்க, என்ன இருந்தால் பண்ணுங்க, எல்லா படத்தையும் ரீ ரிலீஸ் பண்ணுங்க, அமர்கலம் ரீ ரிலீஸ் பண்ணுங்க, தலையோட எல்லா படத்தையும் ரீ ரிலீஸ் பண்ணிட்டே இருங்க. இன்னைக்கு தலையே வந்து தலையே கூப்பிடாதான்னு சொன்னாலும் எல்லாம் தலை தலை தலைன்னு அந்த தூத்துக்குடி தலைன்ற மாதிரி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. செம்ம என்டர்டெயின்மெண்ட் ஜாலி. அடுத்த படம் ஆதிகண்ண செம்ம மாசம் எடுத்து கொடுக்குற வரைக்கும் எங்களுக்கு இது தீனி, அந்த அளவுக்கு இருந்தது.